அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன மீட்பு போர் அறுநூற்றி இருபத்தைந்தாவது நாளை எட்டுகின்ற நேரத்தில் ஈரான் இஸ்ரேல் போர் ஒரு முடிவுக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. டொனால்டு ட்ரம்ப்பு அவராகவே ஒரு சீஸ்ஃபயரை, ஒரு போர் நிறுத்தத்தை ஒரு ஐந்து மணி நேரங்களுக்கு முன்னால் அறிவித்து விட்டார். ஆனால் ஈரான் ஒன்றும் நம்ம நாடல்ல, சும்மா கேட்டுக்கொண்டு இருப்பதற்கு. இமாம் கொமேனி நாங்கள் தான் முடிவு பண்ணுவோம், பொத்தி கொண்டு இரு என்று சொல்லிவிட்டார். தொடர்ந்து தாக்குதலை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். இருபத்தி ஒன்றாவது அலை தாக்குதல் நடந்து கொண்டு இருக்கிறது. இந்நிலையில் நெதன்யாகு நான் திருப்பி அடிப்பேன் என்று சொல்லவில்லை, கடைசி நேரத்தில் அவர்கள் ஒரு தாக்குதல் தாக்கிவிட்டு நிறுத்தி விடுவார் என்று தங்களுடைய மக்களுக்கு செய்தியை சொல்லியிருக்கிறார். அந்த தாக்குதலுக்கு பெயர் good news of conquest operation, வெற்றி பெற்று வெற்றியின் நல்ல செய்தி என்று ஈரான் பெயர் வைத்திருக்கிறது. அது ஈரானின் முடிவு. இருந்தாலும் ஆறு முப்பத்தி ஒன்பது வரைக்கும் இன்று காலையில் அல்மயாதின் தருகின்ற தகவலின்படி ஈரான் தன்னுடைய தாக்குதலை தொடர்ந்திருக்கிறது. அந்த தாக்குதல் ஆறு முப்பத்தி ஒன்பதில் நடந்த தாக்குதல் பீர்ஷிபா என்ற நார்தன் இஸ்ரேலில் உள்ள மிகப்பெரியதொரு ஆய்வு நிறுவனம் ஏழு கட்டு ஏழு மாடி கட்டடம் இடிந்து நொறுக்கி இருக்கிறது. இருபது பேர் இறந்திருக்கிறார்கள், நூற்றி முப்பத்தி மூன்று பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள் என்று இஸ்ரேலிய மீடியா சொல்லுகிறது. இந்த அடியை வாங்கி கொண்டு நாங்கள் இதோடு நிறுத்தி விடுவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஈரானுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் இஸ்ரேல் நிறுத்தினால் நாங்களும் நிறுத்துவோம் என சொல்லியிருக்கிறார். ஆனால் இறுதி முடிவை காமினி தான் எடுப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். ஹர்மூஸ் ஜலசந்தியில் எண்ணெய் கப்பல்கள் போகக்கூடாது என்ற ஒரு தடை, அதை செக்யூரிட்டி கவுன்சில் நேற்று அங்கீகரித்திருக்கிறது. ஈரானுடைய செக்யூரிட்டி கவுன்சில். பல கப்பல்கள் பின்னோக்கி போயிருக்கின்றன. அந்த இடத்துக்கு வந்தவை வேறு மார்க்கங்கள் வழியாக போவதற்கு போயிருக்கின்றன. கத்தரிலே இருந்த அமெரிக்காவினுடைய தளம், இந்த காணொலியின் நடுவே தொடக்க காலத்தில் நான் ஒன்றை சொன்னேன். கத்தரில் ஒரு பத்தாயிரம் இஸ்ரேலிய அமெரிக்காவினுடைய இராணுவத்தினர் இருக்கிறார்கள். அந்த ஒப்பந்தத்தை அடுத்த பத்து ஆண்டுகளுக்கு கத்தர் மன்னர் கையெழுத்திட்டார், புதுப்பித்து அந்த தளத்தை நேற்று தாக்கியிருக்கிறார்கள். அந்த தளத்தை தாக்கியதில் அமெரிக்காவுக்கு பயங்கரமான ஆட்சேதம், ஏறத்தாழ ஒரு ரெண்டாயிரத்துக்கு குறையாமல் காயம்பட்டிருப்பார்கள் என தெரிகிறது. அதை தொடர்ந்து தாக்கியவுடன் அமெரிக்கா தானாகவே ரெண்டு பேரும் சீஸ்ஃபயர் ஒத்துக்கிட்டாங்க என்று ஒரு அறிவிப்பு.
ஆனாலும் கோலான் ஹைட்ஸை அதுக்கு பிறகும் தாக்கி இருக்கிறது. கோலான் ஹைட்ஸை ஏறத்தாழ அடித்து துவம்சம் பண்ணிவிட்டது. அதையாவது மீட்கின்ற வரைக்கும் இந்த யுத்தத்தை தொடர்ந்திருக்கலாம். அதே போல் இஸ்ரேலில் மியூட்டிலா டு இலியாட் வரைக்கும், அதாவது north to south, south to north, east west அடி சரியாக தாக்கியிருக்கிறது. இஸ்ரேலிய மக்கள் பதுங்கு குழியில் ஒரு மணி நேரத்துக்கு மேல் இருக்க முடியவில்லை என்று ஆதங்கப்பட்டு சரண்டர் சரண்டர் என்று வீதிகளிலே நின்று கத்துகிறதை நாம் பார்க்க முடிகிறது. கத்தரிலே தாக்கிய தாக்குதல், அதாவது வளைகுடா நாடுகளிலே மிகவும் அதிகமான சொத்துக்கள் அமெரிக்காவுக்கு இருப்பது, அதாவது ஆயுத ரீதியான சொத்துக்கள் அமெரிக்காவுக்கு இருப்பது கத்தரில்தான். அதாவது அதே நேரத்தில் ஈராக்கில் சொல்லாமல் கொள்ளாமல் சண்டை. நம்ம ஞாயிற்றுக்கிழமை மாலையில் தனி காணொலியில் சொன்னது போல ஈரானுடைய ப்ராக்சிஸ் இன் ஈராக், சிரியா போன்ற இடங்களில் தாங்களாகவே தாக்கும் என்று சொன்னது போல சிரியாவிலும் ஈராக்கிலும் சரியான தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். ஈராக்கில் பயங்கரமான ஒரு தாக்குதலை அமெரிக்க படைகள் மீது தாக்கி இருக்கிறார்கள். சிரியாலையும் இந்த ஜூலானி அமெரிக்காவின் கால்களில் விழுந்து கிடக்கின்ற நேரத்திலும் கூட அவர்கள் மிக தெளிவான ஒரு தாக்குதலை தாக்கியிருக்கிறார்கள். அமெரிக்க படைகள் மிகப்பெரிய அளவில் விரண்டு போய் ஓடி இருக்கின்றன. பல அமெரிக்காவின் இராணுவ சொத்துக்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றன. அதே போல இஸ்ரேலுக்குள் ரமத் கவுன் என்ற இடத்தை தாக்கியிருக்கிறார்கள். இந்த தாக்குதல்கள் எல்லாம் காலையில் இருபத்தொன்னாவது வே வந்து விழு விழுன்னு விழுந்த உடனே a difficult morning in Israel, மிக கஷ்டமான காலை பொழுது என்று அறிவித்திருக்கிறார்கள் இஸ்ரேலினுடைய இராணுவ அதிகாரிகள். இத்தனைக்கும் பிறகு இத்தனைக்கும் பிறகு அவர்கள் நாங்கள் அடிக்க மாட்டோம், நாங்கள் நிறுத்திவிட்டோம் என்று அறிக்கையும் வேறு விட்டிருக்கிறார்கள். ஆக இந்த யுத்தத்தில் காமினியினுடைய கை ஓங்கியது. அமெரிக்காவினுடைய ஆட்டம் ஓரளவுக்கு அடங்கி இருக்கிறது. ஆனால் தொடர்ந்து தாக்கி அமெரிக்காவினுடைய தளங்களை அழித்தால்தான் அரபு நாடுகளை அமெரிக்காவினுடைய சேவகத்திலிருந்து மீட்க முடியும். இப்பொழுது இஸ்ரேலுடைய பிரதமர் நெதன்யாகு இஸ்ரேல் வந்து அமெரிக்காவினுடைய புரொடெக்டரேட்டாக பாதுகாப்பின் கீழ் இருக்கின்ற நாடாக மாறி இருக்கிறது என்று தன்னிச்சையாக ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார். அந்த அறிக்கைக்கு என்ன பொருள் என்று அவர்தான் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் இப்பொழுது இந்த எட்டு நாட்களாக ஈரான் கொடுத்த அடியில் விழுந்திருக்கக்கூடிய கட்டடங்கள், அழிந்திருக்கக்கூடிய இஸ்ரேலின் துறைமுகங்கள், இஸ்ரேலினுடைய விமான தளங்கள், குறிப்பாக அதனுடைய கமர்ஷியல் கேபிட்டல் என்று அழைக்கப்படுகின்ற ஹெய்ஃபாவுக்கு வந்த நாசா ஹெய்ஃபா முட்டா அழிச்சிட்டாங்க. பத்தாம் பத் ஆம் என்ற இடத்தை அதை யாருக்கும் தெரியாமல் மறைத்து வைத்திருந்த இராணுவ தளவாடங்களை முற்றாக ஒரு பில்டிங் கூட இல்லாமல் அழித்து விட்டார்கள். ஹைஃபாவையும் அதே போல இனி மீண்டு எழுவதற்கு பல மில்லியன் டாலர் ஆகும். அதுக்கு அவர்களுக்கு கவலை இல்லை. அரபு நாடுகள், அதாவது பணப்பசுகள் அவர்களுக்கு அமெரிக்காவின் கையில் இருக்கும் வரை அதில் பயமில்லை. இப்பொழுது ரோ மார்க்கோ ருபியோ என்பவர் இந்த சீஸ்ஃபயரை சீஸ்ஃபயரை நாங்கள் பேசி அவங்க ஒத்துக்கிட்டாங்கன்னு சொல்லும்போது என்ன சொல்கிறார் என்று சொன்னால், நம்மளுடைய மிட்நைட் ஹேமர் என்ற நடு இரவு தாக்குதல் ஈரானுக்கு எந்த பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தவில்லை, சிறிய நஷ்டங்களை ஏற்படுத்தியிருக்கலாம். ஃபர்டோவில் இருந்த எல்லா யுரேனியமும் மாற்றிவிட்டார்கள், எங்கே கொண்டு சென்றார்கள் என்று தெரியவில்லை என்று சொல்லியிருக்கிறார். உடனேயே ஐஏஇஏ என்ற அந்த இன்டர்நேஷனல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சியுடைய தலைவர் ரஃபேல் கோ குரோசி என்ன கேட்டிருக்கிறார் என்று சொன்னால், ஈரான் இப்பொழுது இந்த அங்கிருந்து எடுக்கப்பட்ட செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை எங்கே வைத்திருக்கிறார்கள் என்பதை எனக்கு சொல்ல வேண்டும் என்று ஈரான் இமாம் காமினி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதை இனிமேல் உனக்கு சொல்ல மாட்டோம், நாங்கள் என்பிடியில் இருந்து வெளியே வருவது பற்றி சீரியஸாக ஆலோசித்து கொண்டு இருக்கிறோம் என்று. என்பிடி என்ற நான் ப்ரோலிஃபரேஷன் ட்ரீட்டியை பற்றி உங்களுக்கு இதில் பலமுறை விளக்கமாக சொல்லிவிட்டேன். அதாவது அணு ஆயுதம் இருக்கக்கூடிய நாடுகள் சோதனைகள் நடத்தலாம், அணு ஆயுதம் இல்லாத நாடுகள் எதுவும் சோதனைகள் நடத்தக்கூடாது என்பது. அதில் அந்த ஒப்பந்தத்தில் அன்றைக்கே கையெழுத்து போட மாட்டேன் என்று சொன்ன வீரமங்கை இந்திரா காந்தி. அதனால்தான் இன்றைக்கு நம்ம ஒரு நியூக்ளியர் பவர். இந்திரா காந்தி முடியாது என்று சொன்னதால் பாகிஸ்தானும் முடியாது என்று சொன்னது. இப்பொழுது இவை இரண்டுமே நியூக்ளியர் பவர் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கு. நாசகர சக்தி அது வந்து பெருசாக பீத்துறதுக்கு இல்லை. அவன் வச்சிருக்கான், இவன் வச்சிருக்கான். மனித இனத்தை ஒட்டுமொத்தமாக அழிக்கக்கூடிய ஒரு ஆயுதம். அந்த ஆயுதத்தை நாங்கள் ஒரு தயார் செய்ய மாட்டோம் என்று ரெண்டாயிரத்தி மூணில் இதே இமாம் காமினி இப்பொழுது அமெரிக்காவுக்கு பயங்கரமான சவாலால் விட்டு கொண்டு இருக்கிறாரே, ட்ரைட்டர் என்று சொல்லியிருக்கிறார் நேற்று, பெட்ரேயர் என்று சொல்லியிருக்கிறார், அடுத்தது ஹராசர் என்று சொல்லியிருக்கிறார். எங்களை நீ தொந்தரவு தந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு நாடு என்று சொல்லியிருக்கிறார். இந்த மூன்று சொல்லாட்சிகளையும் ட்ரம்பையும் மற்ற அமெரிக்காவையும் பார்த்து சொன்ன அவர்தான் ரெண்டாயிரத்தி மூணுல அணு ஆயுதம் தேவையில்லை, அதை இப்பொழுது நாம் உற்பத்தி பண்ணக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார். விளக்கம் கூட சொல்லியிருக்கிறார். போரின் போது நாம் ஒரு அதாவது எதிரிகளுக்கு பலன் தரக்கூடிய பல மரங்களை கூட வெட்டக்கூடாது, யுத்தம் யுத்தமாகவே இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கக்கூடிய இஸ்லாத்தின் வழிகாட்டுதலை பின்பற்றக்கூடிய நாம் அனைத்தையும் பூண்டோடு ஒழிக்கின்ற அந்த அணு ஆயுதத்தை பெறக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார். இதனிடையே ஒரு செய்தி, ஒருவேளை ஈரான் வந்து ஒரு அணு குண்டை அன்சாருல்லாவிடம் கொடுத்திருக்குமோ என்று ஒரு செய்தி. நிறைய நாடுகள் நாங்கள் அணு குண்டை தாரோம் என்று சொல்லிவிட்டார்கள். இப்பொழுது ஒருவேளை இந்த சீஸ்ஃபயர், இந்த போர் நிறுத்தம் செயலில் வந்தால் அது ஹூத்தீஸை கட்டுப்படுத்தாது. ஹூத்தீஸ் வந்து தொடர்ந்து தாக்கி கொண்டு தான் இருப்போம் என்று நேற்று அறிக்கை விட்டு இருக்கிறார்கள். நாங்கள் காசாவுக்கு உணவுப் பொருள் போக வேண்டும் என்பதை மையமாக வைத்து தான் நாங்கள் தாக்குதல் நடத்துகிறோம். அந்த தாக்குதல் காசாவுக்கு உணவு உணவுப் பொருள் போகிற வரைக்கும், காசாவில் இஸ்ரேலுடைய முற்றுகை அழியும் வரைக்கும் தொடரும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக அவர்கள் அந்த தாக்குதலை தொடர்ந்து நடத்துவார்கள். இப்போ அவர்களுடைய தாக்குதல் ரொம்ப ஈஸியாக போச்சு. எப்படின்னா, வெஸ்ட் பேங்கில் வெஸ்ட் பேங்கில் மேற்கரையில் ஈரான் பயங்கரமான தாக்குதலை நடத்தி பல அழிவுகளை உண்டு பண்ணிவிட்டது. அதே போல் அவர் தொடர்ந்து தாக்கி கொண்டிருந்த ஹெய்ஃபாவை இப்போ ஒன்றும் இல்லாமல் அழித்து நாசமாக்கி எல்லாம் முடிவுரை எழுதிவிட்டது ஈரான். ஆகவே இனி ஹை அன்சாருல்லாவுடைய வேலைகள் அல்லது ஹூத்தீஸுடைய தாக்குதல்கள் வேலைகள் மிகவும் குறைவாகவே இருக்கும். அதே போல் குஸ்தான், ரமத் கான் ஆகிய இரண்டு இடங்களை இன்று காலையில் ஈரானுடைய இராணுவம் தாக்கி இருக்கிறது. இஸ்ரேல் நாங்கள் இப்பொழுதே ஒரு மணி நேரமாக நாங்கள் இதை நிறுத்தி தாக்குதலை நிறுத்திவிட்டோம். ஏனென்று சொன்னால் நாங்கள் நிறுத்திவிட்டால் ஈரானும் நிறுத்தி விடுவோம் என்று பேசப்படுகிறது, அதனால் நாங்கள் நிறுத்திவிட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது இந்த யுரேனியம் என்ரிச்மெண்ட்டை பற்றி இப்பொழுது ஐஏஇஏ சொல்லுது பற்றியெல்லாம் இவங்க தான் புஷரில் நான் நிறைய யுரேனியம் என்ரிச்மெண்ட் உருக்காலைகள் இருக்கே, அதை நீங்கள் தாக்குங்கன்னு சொல்லாமல் சொன்னவர். ஆக இந்த சர்வதேச நிறுவனங்கள்லாம் ஐசிசியாக இருக்கட்டும், ஐசிஜேயாக இருக்கட்டும், யுனைடெட் நேஷன்ஸாக இருக்கட்டும், அதனுடைய துணை அமைப்புகளாக இருக்கட்டும், இந்த இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சியாக இருக்கட்டும், எல்லாரும் மேலை நாடுகளுக்கு சேவகம் செய்யவும் முஸ்லீம் நாடுகளை அழிக்கவும் இருக்கிறார்கள் என்பது தெளிவாகி மிக தெளிவாகிவிட்டது. அதை தெளிவாக்கின பெருமை இமாம் காமினி அவர்களை சாரும். க்ளீனாக அதை எக்ஸ்போஸ் பண்ணி விட்டார். அதனால் நீங்கள் வளர்றதும் நீங்கள் வலுப்பெற வேண்டியதும் ஆயுத பலத்தில் தானே தவிர அல்லாமல் இந்த சர்வதேச நிறுவனங்கள் எல்லாம் ஒரு வஞ்சகத்தின் வழிபாடு. ஒரு காலத்தில் இருந்த கிலாஃபத்தை அழித்துவிட்டு அந்த இடத்தில் யுஎன்னை கொண்டு வந்து எல்லா டிஸ்பியூட்டும் அங்கே போகணுன்னு வச்சு, ஆனால் மேலே நாடுகளுக்கு சாதகமாக இல்லாத எந்த டிஸ்பியூட்டும் வருவதில்லை. இதே ஐஏஇஏ ரஃபேல் குரேஷி பல அறிக்கையில் விடுகிறார் அல்லவா, இஸ்ரேலில் எத்தனை வெடிகுண்டுகள் இருக்குன்னு கேட்டால் பதில் சொல்ல மாட்டேங்கிறார். ஆக அடுத்தது நம்ம கா காசாவுக்கு வந்தால் நேற்றும் நாற்பத்தேழு குழந்தைகளை கொண்டு நாற்பத்தேழு பேரை கொலை செய்திருக்கிறார்கள்.
இதுவரைக்கும் பதினேழாயிரத்தி நூற்றி இருபத்தொரு குழந்தைகள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஐம்பத்தி ஆறாயிரம் ஐம்பத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து என்று ஒரு கணக்கை கொடுக்கிறார்கள். ஐம்பத்தி ஆறாயிரம் பேர் இதுவரைக்கும் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் பேருக்கு மேல் காயம்பட்டு இருக்கிறார்கள். இந்த அநியாயத்தை நிறுத்திய பிறகு ஈரான் தன்னுடைய தாக்குதலை நிறுத்தினால் நன்றாக இருக்கும் என்பதுதான் நம்மளுடைய பார்வை. இதை சர்வதேச ஊடகங்களும் இதை சொல்லுகின்றன, காசாவில் உள்ள அக்ரஸனை நிறுத்துவதற்கு எல்லா ஏற்பாடுகளையும் செய்ய வேண்டும் என்று. ஆனால் அங்குள்ள போராளிகள் சும்மா இல்லை. நேற்றும் அல்காசம் பிரிகேட்ஸு மூன்று இஸ்ரேலிய இராணுவ பிரிவுகளை அழித்திருக்கிறார்கள். அங்கேயும் நிறைய லாஸ் இருக்குது அல்காசமில், அதை அவர்கள் வெளியே சொல்லவில்லை. எந்த அளவுக்கு அந்த நஷ்டங்கள் போய்கொண்டு இருக்கிறது என்று சொன்னால், இவர்கள் நாங்கள் ஹமாஸ் மீது ஆதிக்கம் செலுத்தி விடுவோம் என்று சொல்லுகின்ற அளவுக்கு போய்கொண்டிருக்கிறது. ஆனால் அவர்கள் மிக துல்லியமாக தாக்கி நேற்று மூன்று படைப்பிரிவுகளையே அழித்திருக்கிறார்கள், மூன்று இராணுவ தளபதியும் அழித்திருக்கிறார்கள். அடுத்தது இந்த ஹம்ஸ் நைன் ஹண்ட்ரட் இருக்கு பாருங்க, அது இப்போ நான் நாலு அஞ்செண்ணம் இஸ்ரேல ஈரானாலேயே வீழ்த்தப்பட்டு விட்டது. அந்த மாதிரி ஒரு ட்ரோன்ஸை நேற்று அல் குத்ஸு காசாவில் வீழ்த்தி இருக்கிறார்கள். அவங்க இப்போ வீழ்த்திட்டு அந்த இடிபாடுகளை எல்லாம் எடுத்து ஒரு வண்டியில் வச்சு வெற்றி திருநாள் கொண்டாடி கொண்டு இருக்கிறார்கள். காசாவில் இவ்வளவு இடிபாடுகளுக்கு பிறகும் யாரும் வெளியில் போக மாட்டேங்கிறான், இது எங்கள் பூர்வீக பூமிங்கிறான். இங்கே மொத அடி கிடைக்க முன்னாடியே ஓடி போகிறான் இஸ்ரேலில். ஏன்னா அவர்களுக்கு தெரியுது நம்ம அடுத்தவன் பூமியில் வந்து குடியிருக்கிறோம் என்று. ஆனால் இஸ்ரேலில் உள்ள பல இளைய தலைமுறைகள் இப்பொழுது தெரிந்து கொள்கிறார்கள், நாம் உலகெங்கும் நமக்கு நாடு இல்லை என்று வந்தோம், இப்பொழுது நாமே இன்னொருவனுடைய பூமி ஆக்கிரமித்திருக்கிறோம் என்று. இப்போ நிறைய பேர் கிண்டல்லாம் போடுவாங்க, சொல்லப்பட்ட அந்த ப்ராமிஸ்டு லேண்டிலிருந்து ஏன் ஓடுறீங்க, இந்த people without land is for people without லேண்டுன்னு சொன்னால், அதாவது நிலம் இடம், மக்கள் இல்லாத இடம், இடமில்லாத மக்களுக்கு என்று சொன்னவர்கள் இப்பொழுது ஏன் ஓடுகிறீர்கள் என்று சொன்னால் நீங்கள் எல்லாம் ஆக்குப்பையர். ஆக ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே உள்ள யுத்தம் ஒரு முடிவுக்கு வரும் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இதில் இன்னும் சிரியாவில் இருக்கக்கூடிய அந்த பெரிய இஸ்லாத்தை பேசக்கூடியவர்கள் அப்படியே எதிரியின் கால்களில் வீழ்ந்து கிடக்கிறார்கள். அங்கே இருக்கின்ற இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸு அமெரிக்காவினுடைய தளங்களை தாக்க தொடங்கிவிட்டது. அமெரிக்கா ஒரு பேரழிவில் இருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு சீஸ்ஃபயர் சீஸ்ஃபயர் என கத்துகிறது. இது எப்படி செயலில் வருகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் காமினி அதை ஒத்துக்கொள்ளவில்லை என்பதுதான் அதில் முத்தாய்ப்பான செய்தி. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரபில் ஆலமீன்.